ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து வரக்கூடிய ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள நடைபெற இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு மாதத்தினுடைய பிறப்பு எவ்வளவு சிறப்பாக இருக்குமோ அதே மாதிரி முடிவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த மாதிரி ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கிரகநிலைகளுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறக்கூடியது தான். ஒரு கிரகம் தன்னுடைய இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு போகிறாங்க, இல்லை வேற ஒரு இடத்துக்கு பார்வை பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது உண்டு பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அப்படி தான் இப்போ லாஸ்ட் டைமில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகளும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கடைசி கட்டத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகளாக ஜூலை பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடியது அப்படின்னா செவ்வாயினுடைய பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் தாங்க. இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்ன பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பெரும்பாலானோர் அப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க நீதி தவறாமல் நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, நெறிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க நிறையவே வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் நிச்சயமாக அதிகரிக்கும். ஸோ ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே முதல்ல நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தாலுமே கூட, இடையில நிறைய சிக்கல்களை பார்த்துருந்தாலுமே கூட இப்போ உங்களுடைய மனசு ஒரு நிதானத்துக்கு வந்திருக்கும். கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்கும். அதற்குரிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிற மாதிரி கூட இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீண்ட நாளாக உங்களுடைய அதாவது உங்களை வருத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இப்போ வந்து முடிய போகுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் உபாதைகளால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட இனி வந்து அது கூட உங்களுக்கு சரியாக போகும். இது இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் கொடுக்க போகுது என்ன அப்படின்னா உங்களுடைய செலவுகளானது கட்டுக்குள்ளே வந்து இருக்க போகுது. பணியின் காரணமாக பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. மற்றவங்களோட நீங்கள் பேசுகிறப்ப மட்டும் எப்போதுமே வந்து பொறுமையாக வந்து பேசுங்க, நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை வந்து விட்டுட வேண்டாம். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய விதம் வேற ஒருவர்களுக்கு தவறாக போய் சேரும். அதனால தான் துளாராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். அலுவலகத்திலையும் சக பணியாளர்கள் இருக்காங்க, அவங்க கூட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களையெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் பிரச்சனைகளானது உருவாக ஆரம்பிச்சிடும். ஏட்டிக்கு போட்டியெல்லாம் போட்டோன்னா அந்த இடத்துல சண்டைகள் உருவாகும், மனஸ்தாபங்களும் உருவாகிடும். ஏன்னா மீண்டும் நம்ம அவங்களோட இணைந்து வந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாகவே இருங்க.
மேலும் உங்களுடைய வேலைகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. வேறு எதுலேயும் வந்து கவனத்தை வந்து செதற விடாதீங்க. இது மாதிரி நீங்கள் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த காலகட்டங்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான வருமானம் கண்டிப்பாக வந்து கிடைச்சிடும். ஸோ வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அப்போ தான் வியாபாரம் வந்து சிறப்பாக நடக்கும், உங்களுக்கு லாபமும் வந்து கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது எதுவுமே இந்த காலகட்டங்களில் இருக்காதுங்க. ஸோ ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்புகளானது ஓரளவுக்கு வந்து நிறைவேறுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களில் துளாராசிக்காரங்க இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே மாற்றங்களை உறுதியாக வந்து பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தான ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் எந்திர தயாரிப்பு செய்கிறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்துறையில் இருக்கிறவங்க, மளிகை பொருள் வச்சுருக்கவங்க, விவசாய மல்லி விளைபொருள் செய்கிறவங்க, வியாபாரிகள், இவங்க எல்லாருமே வந்து என்ன விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே உங்களுடைய வியாபாரங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான ஒரு டைமிங்காக தான் இருக்குது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களும் அப்படி தான், புதுசாக நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மின்சாரம், நிலக்கரி நிறுவனங்களில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்குமே வந்து சிறப்பாக இருக்குது. பள்ளி கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நிறைய நிகழ்வுகள் உங்களுக்கு சுபமாகவே வந்து நடக்கும். ஸோ நீங்கள் எதுக்கும் வந்து பயப்படாதீங்க. ஒரு செமினார் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை சூப்பராக வந்து முடிச்சு கொடுத்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. கிரகநிலைகள் வந்து நமக்கு சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு பாதிப்புகளும் வந்து எதுவுமே இருக்காது. மேலும் இந்த காலகட்டங்களில் அஜீரணம், வயிற்றுக்கோளாறுகள் இதெல்லாம் வந்து ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் மருத்துவ முறைகளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இருந்தாலுமே கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்லபடியாக தாங்க நடக்க இருக்குது. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பணி இருக்குது அப்படின்னா கூட அதை நீங்கள் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் கடினமாக முயற்சி பண்ணி அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக ஓட வேண்டியதாக இருக்கும். ஆனாலுமே உங்களுடைய கடினமான உழைப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் நீங்கள் நினச்சிட்டு வந்து கஷ்டப்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். எதுவுமே நம்ம கஷ்டப்படாமல் கிடைக்கக்கூடியது கிடையவே கிடையாது. அந்த மாதிரி துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களில் கடுமையான உழைப்புக்கு பின்னாடி வெற்றி இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் எதுக்காகவும் கஷ்டப்பட தயங்காதீங்க. பொதுவாகவே துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கடினமாக உழைக்கக்கூடியவங்க தான். கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாரையும் வந்து ஏமாத்துறதோ, பொய் சொல்கிறதோ, இல்லை தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறதோ, இது மாதிரியான விஷயத்துல எல்லாம் அவங்களுக்கு நாட்டங்கள் கூட இருக்காது. அதிகமாக விரும்பவே மாட்டாங்க அந்த மாதிரி செய்யறதுக்கு கூட. அவங்க உழைப்பின் மூலமாக மட்டுமே வெற்றி அடையணும் அப்படின்றத குறிக்கோளாக வச்சுருக்கக்கூடியவங்க. பணம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் அவசரப்பட்டுறாதீங்க. கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத சிந்தித்து வந்து செயல்படணும். அவசரப்படுறத கண்டிப்பாக நீங்கள் அறவே தவிர்க்கணுங்க. ஒருவேளை நான் வேலையில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பணியிடத்தில் உங்களுடைய எதிரிகள்கிட்ட வந்து கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஸோ உங்களை விரும்பாதவங்க, உங்கள்கிட்ட பிடிக்காதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்கள் இருந்து ஒதுங்கியே இருங்க. இல்லை அப்படின்னா அவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரலாம், நிறைய தடைகள் வரலாம். உங்களுடைய பெயரை வந்து கெடுக்கிற மாதிரி அவங்க ஏதாவது வந்து செய்யலாம். அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே வந்து உற்சாகப்படுத்திக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்றத இந்த டைமில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஜூலை மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து உருவாக இருக்குது. ஒருவேளை தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆபத்தான முதலீடுகளை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. அதாவது தொழிலதிபர்கள்லாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. அகலக்கால் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. துளாராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமைக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவங்க தான். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் பொறுமையாகவே இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையை வந்து கண்மூடித்தனமாக வந்து நம்பாதீங்க. அதை முதல்ல தவிர்க்க ஆரம்பிங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் அவங்கள வந்து நீங்கள் நல்லதாக வந்து நினைக்கிறது தவறானதான். ஸோ சிந்தித்து செயல்படணும். எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது அப்படின்றத முதல்ல வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிங்க. நிதி பரிவர்த்தனைகள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அதுலேயும் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டுடும். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களில் துளாராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் நிறைய மாற்றங்கள் உருவாக இருக்குங்க. அதாவது திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த டைமில் நீங்கள் எடுக்காதீங்க. உங்களுடைய வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. எப்படி அப்படின்னா கடினமான விஷயங்களுக்கு பிறகு தான் வந்து நல்லது நடக்கும். அதனால் அந்த கடினமான காலகட்டங்களில் நீங்கள் சோர்வடைந்துடக்கூடாது. முயற்சிகளை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கணும். நிறைய தடைகள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தடைகளை எல்லாம் நீங்கள் தகர்த்து எறியறதுக்கு எப்போ பழகிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வெற்றிகளானது நியமனமாகும். ஸோ இதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எது நடக்குதோ அது எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. ஆனால் அதிகமான கடன் சுமையை மட்டும் குறைக்கிறதுக்கு பாருங்கள். அதை மட்டும் அதிகமாக்கிட்டே போகிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கடன் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு கடினமான உழைப்புகளும் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ பண பற்றாக்குறையானது ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் ரியலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே வந்து தயார்படுத்துங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வதற்கு முன்னேற்றம் அடைவதற்கும் என்ன வாய்ப்புகள்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்துங்க. இந்த பதிவில் துலாம் ராசி நேயர்களாகிய நீங்கள் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, எப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணும், என்னென்ன விஷயங்களை எப்படி செயல்படணும் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்கள் உருவாகுது. தடைகளானது இருக்கத்தான் செய்யுது. அந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கு வயதில் முதிர்ந்தவர்கள் யாரும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, அதுவே போதுமானது. இந்த எளிமையான விஷயத்தை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் உறுதியாக உங்களுக்கு நடக்குங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.